திருச்சிற்றம்பலம். விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே, தன்னார் தமிழழைக்கும் தென்பாண்டி நாட்டானே, பெண்ணாலும் பாகனை பேணும் பெருந்தொழில் கண்ணார் கழல் காட்டி நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கள் அம்மானார். திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பற்றி சொன்னோம் அப்படின்னா நிறைய பேர் Girivalam போகிறாங்க, இறைவனை வணங்குறாங்க. அது அதோட முழு பயனும் யாருக்கும் எதுவும் தெரியறதில்ல. அதில் அடியனோட சிறு முயற்சியாக அருணாச்சல புராணத்தில் சொல்லப்பட்ட சில பாடல்களிலிருந்து சில கருத்துக்களை ஒவ்வொரு பகுதியாக சிறிது சிறிதாக விளக்கலாம் என்று குருவருளும் திருவருளும் கூட்டியுள்ளது. அதனால் இன்றைய நான் கூறவிருப்பது திருவண்ணாமலையின் பெருமையை பற்றி கூறலாம் என்று இருக்கிறேன். திருவண்ணாமலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திரு அண்ணாமலை. திரு அப்படின்னா சிவத்தை குறிக்கும். பொதுவாக மங்களகரமான சொல் திரு, திருவேற்காடு, திருவண்ணாமலை, திரு ஆவினன்குடி, திருவீழிமலை. இந்த திரு திரு எல்லாம் பெருமையை குறிக்கும். திரு அண்ணாமலை, திருன்னா அப்படி குறிக்கிறனால அண்ணா அப்படின்னா நெருங்க முடியாதன்னு அர்த்தம். யாராலும் நெருங்க முடியாது அப்படின்னு பார்த்துக்கிட்டா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பெருமாளாலையும் பிரம்மாவால் நெருங்க முடியாத மலை. அதாவது எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளவு படிப்பு இருந்தாலும் இறைவனை நெருங்க முடியாது என்பதுக்கு எடுத்துக்காட்டு. அன்பு மட்டுமே இறைவனை நெருங்க முடியும். அண்ணான்னா நெருங்க முடியாத, அண்ணுதல நெருங்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அந்த அண்ணாமலை அதுக்கு பேர் காரணம். உண்ணாமுலை அம்மன் அப்படின்னா உண்ணாமுலை அம்மன், உண்ணாதனா சாப்பிடாத, முளைனா அம்பாளோட ஸ்தனபாரங்கள். அம்பாளோட ஸ்தனபாரங்களில் யாரும் இது வரைக்கும் பால் குடித்ததாக இல்லை. ஞானசம்பந்தராக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், எல்லாருக்கும் முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களும் ஞானசம்பந்தருக்கு பொற்கிண்ணத்துலேருந்து தான் அம்பாள் பால் கொடுத்தாங்க. அதனால் அம்பாளோட ஸ்தனபாரங்களில் யாரும் குடிச்சதில்லைனால தான் உண்ணாமுலை அம்மன் பேர். அடுத்தது Arunachalam னு பேர். அருணம் அப்படின்னா சிகப்புன்னு அர்த்தம். அசலம் அப்படின்னா மலைன்னு அர்த்தம். அருணன்னா சூரிய பகவானோட தேரோட்டி தெரியும் எல்லாருக்கும். சூரியன் உதிச்சு வரும்போது அந்த சிகப்பு கலர் பிரபை வரும். அந்த சிகப்பு மலையாக இருந்தனால தான், அது நெருப்பு மலையாக இருந்தனால தான் Arunachalam அப்படின்னு பேர். இந்த அருணாச்சலத்தோட பெருமை சொல்லியாச்சு. அடுத்தது அந்த அந்த கோயிலோட பெருமையை எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டால் என்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு நந்தியம் பெருமானே மார்க்கண்டேயர்கிட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, சிலையெல்லாம் லிங்கம், அதுவே சிவலோகம், தேவர் பாதவங்கள் பாதவங்கள், அலைவுலாம் புனல்கள், சடைவுலாம் கங்கை, அருந்து மூன் அமரர் ஊன் அமுதாம், உளவியே வருதல் புவிய வலம் வருதல், உரைத்த சொல் சுருதியாம், உரங்கள் மலைவர சமாதியாகும், அத்தலத்தை மானுமோ மற்ற ஒரு தலைமை அப்படின்றார். என்ன சொல்கிறாருன்னா, சிலையெல்லாம் லிங்கம். இங்கே சிலைன்னு சொல்லப்பட்டது கல்லை குறிக்கும். திருவண்ணாமலையில் இருக்கிற கல் எல்லாமே சிவலிங்கம் தான் அப்படின்னு சொல்கிறாரு.
அதுதான் சிவலோகம். சிவலோகம் அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா Thiruvannamalai தான் சிவலோகம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது தேவர் பாதவங்கள் எல்லாம் அங்கே இருக்கிற பாதவங்கள் அப்படின்னா இங்கே கற்பக மலர்களை குறிக்குது. அங்கே இருக்கிற செடி கொடி எல்லாமே கற்பக மலர்களால் சூழப்பட்டது. அதுக்கு அங்கே இருக்கிறது எல்லாம் கற்பக மலர்கள்ன்றாங்க. அலைவுலா புனல்கள், அங்கே இருக்கிற ஆறுகள் எல்லாமே கங்கை நதிக்கு ஒப்பானது. சிவபெருமானின் ஜடாபாரத்தில் உள்ள கங்கை நதிக்கு ஒப்பானது அப்படின்றாங்க. அங்கே சாப்பிடும் உணவுகள் எல்லாம் தேவர்களான அருந்தும் அமிர்தம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அங்கே ஊரில் சும்மா ஒரு சுற்றி வர்றது, ஒரு உளவியே அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிற. உளவியன்னா சுற்றி வர்றது. அதை சுற்றி வர்றது நான் சாதாரண சுற்றினா கூட நீ பூமியை வலம் வந்ததுக்கு ஒப்பு அப்படின்ற மாதிரி நந்தி பகவான் சொல்கிறாரு. உரைத்த சொல் சுருதியாம். சுருதினா வேதம் அர்த்தம். நாங்கள் இன்றைக்கி சாதாரணமாக சிவபெருமானை பற்றி பேசினாலும் அது ஒரு வேதங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உரங்கள் மழை வர சமாதி ஆகும். அங்கே போய் நீங்கள் ஒரு இரவு தங்கி அங்கே நீங்கள் தூங்குனீங்கன்னா அது மலைவுன்னா மயக்கம்னு அர்த்தம். மலைவு வர சமாதி, சமாதினா நிட்டைன்னு அர்த்தம். நிட்டைன்னா தியானம் பண்ணுறது. நீங்கள் அங்கே போய் Thiruvannamalai தூங்குனீங்கன்னா கூட அது தியானம் பண்ணுறதுக்கு சமமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அத்தலத்தை மாணுமோ, இப்படிப்பட்ட தலத்தை விட்டு இன்னொரு தலத்தை நான் போய் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அது இல்லாமல் நம்ம Girivalam போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா வேகமாக நடப்போம், அதெல்லாம் கொள்வோம். அதுக்கும் அருணாச்சல புராணத்தில் பாடல் உண்டு. செங்கை வீசாமல் சோராமல் உவைகால் சிரத்தில் கை கூப்பி மங்கையர் பதிதர் நீசர் உறுப்பிலா வடிவு நோக்காது அங்கு ஒரு அடியின் ஓசை செவியுகாத அரசமாதர் திங்கள் ஐயிரண்டும் சென்று நடந்திடும் செயல் போல் சென்று அப்படின்றாரு. செங்கை வீசாமல் கையை வீசி நடக்காமல், சோராது சோம்பேறித்தனமாக இருக்காமல், உவகையால் சிரத்தில் கை கூப்பி, உவகைனா சந்தோஷம் ஆனந்தத்தில் கை தலைக்கு மேலே கூப்பி தொழுதுகிட்டு, பதிதர் நீசர் உது, பதிதர்னா தவறான வழி நடக்கிறவங்ககிட்டயும், நீசர்னா ஒரு உடல் உறுப்பு பானப்பட்டவங்களுக்கு அவங்கள பார்க்கக்கூடாது, அவங்கள யாரும் கவனிக்கக்கூடாது. இதுக்கே அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீ நடக்க வேண்டியது சிவபெருமானை நினச்சி மட்டும்தான். நீ அதை விட்டுட்டு நீ இந்த சைடில் வலது பக்கம் இடது பக்கம் என்ன இருக்குன்றதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது. நீ நடக்கிறது மட்டும்தான் இருக்கணும். அது எப்படி நடக்கணும்னா நீ நடக்கிற சத்தம் உன் காதுக்கே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அங்கு உறும் அடியின் ஓசை செவி புகாது அப்படின்ற, நீங்கள் நடக்கிற சத்தம் உங்கள் செவிக்கு கேட்கக்கூடாது. அப்போ நீங்கள் அவ்வளோ மெதுவாக நடக்கணும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டும் அவர் சொல்கிறாரு. அரசதம் மாதர் அப்படின்னா, அரச மாதர் அப்படின்னா ஒரு மகாராணி நடந்து போனால் அவள் எவ்வளோ ஸ்லோவாக நடப்பாள். அவள் ஐரெண்டுனா ஐரெண்டு 10 மாதம் கர்ப்பமாக இருக்கும்போது எப்படி நடப்பாளோ அப்படி நடந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோ மெதுவாக நடக்கணும். அதுக்கு அடுத்ததாக வானமார் மலையை பொன்னில் படிக நல்மணியா எண்ணி மோனமாய் நடக்க அல்லது இறைப்புகழ் கேட்க ஆன செய்யினாலே வலம் செய்து ஆலயத்தில் நன்னி ஏன முன் அறியான் தாளை பணிந்து தன் இருக்கை எய்தி அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அந்த மலையை பார்த்தா அதே சுவருமான்னு நினச்சிக்கணும். அந்த மலை ஸ்படிக மலை, பொன் மலை எல்லாம் எண்ணி மோனமாய், மோனம்னா ஆனந்தத்தில் எண்ணி இறைப்புகழ் கேட்க, ஒன்று சைலண்ட் தியானமாக கம்முன்னு போகணும், சிவாயன மனசுல எரிஞ்சிக்கிட்டு, இல்லைன்னா தேவார திருவாசகங்களை பாடிக்கிட்டு போகணும். அதை விட்டுட்டு நம்ம மற்ற கதை பேசக்கூடாது. இச்செவினால் வலம் செய்து ஆழத்தில் எண்ணி, அந்த எல்லாம் Girivalam சுற்றிட்டு எல்லாரும் அங்கே பஸ் ஏறி போகிறோம், அப்படி போகக்கூடாது. இங்கே நேராக கோவிலுக்கு வந்து அந்த இறைவனை வந்துட்டு வணங்கி, அதாவது எப்படின்னா ஏனமுன் அறியான், ஏனம்னா இங்கே பன்றி குறிக்கிறது. பெருமாள் ஒரு காலத்தில் பன்றியாக போய் Thiruvannamalai சாமியை அடிமுடி தேடும்போது கிடைக்காத சாமியை நீங்கள் போய் வணங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அது கிரிவலத்தை போகும்போது முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. கஞ்சுகம் போர்வை நீத்து கவிகையும் செருப்பும் நீத்து அஞ்சுதல் வெகுளி சோகம் மக்கணத்தை அகற்றி வாசி குஞ்சரம் முதலா உள்ள வாகனம் குறுகிடாமல் விஞ்சி அடக்காய் வண்டி வடியிட வெறுப்பதாக்கி அப்படின்றாங்க. கஞ்சுகம்னா ஷர்ட்டை, சட்டை போட்டு நடக்கக்கூடாது. போர்வை நீத்து தோலில் துண்டெல்லாம் போத்தி நடக்கக்கூடாது. கவிகையும் செருப்பும், கவிகைனா குடைன்னு அர்த்தம், குடை போட்டு நடக்கக்கூடாது, செருப்பு போட்டு நடக்கக்கூடாது. அஞ்சுதல் பயந்து நடக்கக்கூடாது, வெகுளி கோபமாக நடக்கக்கூடாது, சோகம் மனசில் இருந்து சோகம் வச்சக்கூடாது. அக்கணத்தை அகற்றி அந்த கணத்தில் விட்டுட்டு வாசி குஞ்சரம், இங்கே வாசினா குதிரை குறிக்கும், குஞ்சரம்னா யானை குறிக்கும். அந்த காலத்தில் வந்துட்டு அதில் தான் எல்லாம் சுற்றி வருவாங்க Girivalam முடியாதவங்கெல்லாம். அதில் சில பேர் இருக்கிறோம், வசதி இருக்கிறவங்க சுற்றி வருவாங்க. அந்த மாதிரி வராமல் காலால் நடந்து வரணும். குறுகிடா அஞ்சுரம் குஞ்சரம் முதல்ல உள்ள வாகனம் குறுகிடாமல் விஞ்சிய அடைக்காய் உண்டி வழியிட வெறுப்பதாக்கி, அது வழியில் கிடைக்கிறத சாப்பிடக்கூடாதுன்றது அந்த காலத்தில் தாம்பூலம் போடுறத அடைக்காய்னா பாக்குன்னு அர்த்தம். இந்த தாம்பூலம் போடுறத சொல்கிறாரு. அந்த அடைக்காய் உண்டி வழியிட வெறுப்பதாக்கி, அந்த தாம்பூலம் போடாமல் நடந்து வரணும். அதுவும் நடந்து வரும்போது எப்படி நடந்து வரணும்னா நம்ம எந்த திசையில் நடக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறாரு. நம்ம எந்த திசையை நடக்கணும்னா இடப்பக்கம் நடக்கணும், இடது பக்கம் நடக்கணும். ஏன்னா வலது பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் நடந்து வருவாங்க, நடந்து போவாங்க. அதனால நம்ம வலப்பக்கம் நடக்கக்கூடாது, இடப்பக்கம் நடக்கணும். அது மெதுவாக நடக்கணும். பஞ்சாட்சரம் சொல்லிட்டு நடக்கணும், திருவாசகம் சொல்லிட்டு நடக்கணும், திருமுறைகளை என்ன எப்படி இருக்கணும், சிவசிந்தனையை தவிர வேறு எந்த சிந்தனை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா இதில் சொல்லியிருக்காரு. இது ஒரு 3 பாட்டு தான். இதே மாதிரி இன்னொரு 400 பாட்டுக்கிட்டே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஐயன் தொகுத்து தொகுத்து கூற கடமைப்படுறேன். இதோட எனக்கு உரையை வச்சுக்கிறேன். இந்த சேனலை மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். THIRUKARANI channel பேர். மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை எங்கள் வாழி, அன்பர் வாழி பராமே. திருச்சி.